வாழ்க்கையை எதுக்காக வாழ்கிறோம் என்று தெரியாமல் வாழக்கூடிய தனுசு ராசி நேர்களே, ரகசியம் பரம ரகசியம் பார்ட் 2 வீடியோங்க. உங்களை பற்றி இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த 3 விஷயங்கள் நீங்கள் முக்கியமாக மாற்றிக்கிட்டே ஆகணும். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதற்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை தனுசு ராசி நேர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். தனியாகவே வாழ்ந்துடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறையா தனுசு ராசிக்கு இருக்குது. ஏழரை சனி முடிஞ்சிருச்சாங்கிற டவுட் நிறையா பேருக்கு இருக்குது. என் தாய் தந்தையருக்கு 10 பிசா பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை, திருமணம் உறவு ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு உறவாக இருக்குது. கண்ணாடி அப்படிங்கிறது எப்படி நாம் எப்படி இருக்கின்றோமோ அப்படியே காட்டும்ல, அதுதான் கண்ணாடி. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் நுட்பமாக தெரியும். நாம் வலது கையை தூக்கினா இடது கை காட்டும். அதே மாதிரி தான் நீங்கள் அன்பை காட்டினீங்கன்னா உங்களுக்கு துரோகத்தை காட்டுறாங்க. அதே மாதிரி நம்பிக்கையை காட்டினா மன மகிழ்ச்சியை கெடுக்கிறாங்க. பாசத்தை காட்டினா அசிங்கத்தை உண்டாக்குறாங்க. இப்படி இருக்கும்போது தனுசு ராசினர்களால் எப்படி உண்மையாக வாழ முடியும்? எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? எல்லாரும் சொல்லலாம், காலபுருஷ தத்துவத்தின்படி பாக்யஸ்தான அதிபதி குருவை அதிபதியாக கொண்டவர்கள், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், ஓஹோன்னு இருக்க போறீங்க 2025. கரெக்ட் இல்லைன்னு சொல்லலை. முதல்ல ஒரு விஷயம், இன்னைக்கு இந்த நிமிஷம் நான் சந்தோஷமா இருக்கேனா? இல்லை. நேற்றுக்கு இருந்தேனா? இல்லை. நாளைக்கு நான் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? எனக்கு பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் வேண்டாம், ஃப்யூச்சரில் நான் நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு தான் இந்த வீடியோ. முடிந்ததை பற்றி பேச வேண்டாம். இறந்த காலத்தில் நாம் செய்த தவறுகள் கர்மாவாக இருந்துட்டு போட்டோம். நிகழ்காலம் நல்லா இருந்தால் போதும். அதுக்காக தான் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான வீடியோவாக இருக்கும். நீங்கள் உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான வீடியோவை பார்த்துருக்கவே மாட்டீங்க. உங்களோட கேரக்டர் அனலிசிஸ் அப்படிங்கிறத விட உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உருவாக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. ரகசியம் பரம ரகசியம் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட கான்செப்ட். இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களை போலவே எல்லாருமே இருக்கணும்னு ஃபஸ்ட்டு நினைக்காதீங்க தனுசு ராசினியர்களே. நீங்கள் அன்பை கொடுத்தா எல்லாரும் உங்களுக்கு அன்பை கொடுக்கணும். நீங்கள் உண்மையாக இருந்தால் எல்லாரும் உண்மையாக இருக்கணும். நீங்கள் பொய் பேசணும்னா யாருமே பொய் பேசக்கூடாது. எதுக்கு அப்படி இருப்பாங்க? நீங்கள் முட்டாளாக இருக்கீங்க, நீங்கள் ஏமாளியாக இருக்கீங்கன்னா அடுத்தவங்களும் முட்டாளாக ஏமாளியாக இருக்கணுமா?
அப்படி இருக்கிறதுக்கு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒன்று நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் போதி தர்மர் வந்து தான் உங்களை காப்பாற்றுவாருன்னு எதிர்பார்க்காதீங்க. எனக்கு வந்து அவர் காப்பாற்றலை, இவர் என்னை தூக்கி விடலை, வேண்டாம். உங்களை தூக்கி விடுவதற்கு சரியான ஆள் யார் தெரியுமா? நீங்கள் மட்டும்தான். அதுவே உங்களுக்கு தெரியாது. செல்ஃப் மோட்டிவேஷனுங்கிறது அதிகமாக உண்டு. நீங்கள் சுற்றி இருக்கிறவங்களை செக் பண்ணி பாருங்களேன், உங்களால் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா குருவை அதிபதியாக கொண்டவர்கள் உங்கள் பேச்சை கேட்டு எல்லாருமே நல்லபடியாக நடப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயம் சொன்னால் கண்டிப்பாக அது ஃப்யூச்சருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே தோல்வியை கொடுக்கும். காரணம் என்னன்னா எதிர்பார்ப்பு, நியாயமான எதிர்பார்ப்பு. ரொம்ப ஆசைப்படுறீங்கன்னு சொல்ல மாட்டேன், நியாயமான எதிர்பார்ப்பு, அன்பு. அதுவும் கடகராசியை திருமணம் பண்ணிட்டு ரிஷபராசியை திருமணம் பண்ணிட்டு வாழ்க்கை நல்லா போனால் எப்படி போகும்? ஒத்து வராத ராசியை திருமணம் பண்ணிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே, என்னவா இருந்தாலும் சரி, மூலம் நட்சத்திரம்னா கொஞ்சம் ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. ஆனால் மூலம் மட்டும்தான் மூளையை அதிகமாக யோசித்து வாழ்க்கையில் என்ன நல்லது செய்யணும்னு யோசிக்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக செக் பண்ணி பாருங்கள். எந்த தனுசு ராசினர்களும் திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக இல்லை, அதான் உண்மை. ஆஸ் ஆன் டேட்டுக்கு இல்லை. நிறைய சகிச்சுக்கிட்டு நிறைய விஷயத்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு விட்டு கொடுத்து வாழ்கிறீங்க. இன்னும் ஒரு சில தனுசு ராசினியர்களுக்கு திருமணம்ங்கிறது இரண்டாம் திருமணம் இல்லாமல் இருக்கிறதே கிடையாது. கம்ப்ளீட்டாக ரெண்டு திருமணம்ங்கிறது நிறைய தனுசு ராசினியர்களுக்கு ஆகுது. காரணம் என்னன்னா ஏமாற்றம், துரோகம். ஒரு சில பேர் வெளியில சொல்றீங்க, ஒரு சில பேர் வெளியில சொல்றது கிடையாது. உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான காயங்கள், பண ஏமாற்றம், அதிகமாக பணம் ஏமாந்துடுறீங்க. அதை விட தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேன், இது நிறையா பேருக்கு தெரியும். கையில் காசு இருந்தும் அனாதையாக இருக்கீங்க, காசு இல்லாமல் பிச்சைக்காரனாக இருக்கீங்க. தனுசு ராசினியர்களே, தன்னுடைய செருப்பை எடுத்து தண்ணியை அடிச்சுக்கணும்னு ஒவ்வொரு நாளும் நினைக்கிறீங்க. காரணம் என்னன்னா, இந்த பிறவியில் நாம் என்ன தவறு செய்தோம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு ஏந்திரிச்சோன்னே தனுசு ராசினியர்களுக்கு தோணுது பாருங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு எல்லா தனுசு ராசினியர்களும் நினைக்கிறாங்க. நான் தனுசு ராசிக்கு ஒரே ஒரு விஷயம்தான் சொல்லுவேன். உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், லாபஸ்தானாதிபதியும் சுக்கிரன். சுக்கிரனை எவ்வளோக்கோளோ வசமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வாழ்க்கை நல்லா இருக்கும். சூரிய பகவான் பாக்யஸ்தானாதிபதி தூக்கி நிப்பாட்டினார்னு வச்சுங்களேன், எல்லா பிரச்சனையும் சரியாப்படும். ஸோ சூரிய வழிபாடை சரியாக செய்தால் ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், மயூரநாதர் அப்படிங்கிறது மயிலாடுதுறை கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நிறையா வாட்டி சொல்லியிருப்பேன். ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபட்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமே ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் கிடைக்கும். காரணம் என்னென்னா, உங்களுடைய பாக்யஸ்தான அதிபதியான சூரியனை நினைத்து உங்களுடைய ராசி அதிபதியை வணங்கினால் கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். எழுதி வச்சுக்கோங்க, அதுவும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல காலம்புற அந்த 6 to 8 போய் வணங்கினீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. சரி சார், இதெல்லாம் நான் செய்கிறேன், நான் என்ன நடக்குது என்ன போகுதுங்கிறத ஒரு விஷயம் சொல்கிறேன் தனுசு ராசினியர்களே. விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் எல்லாத்தையும் அந்த தப்பை பண்ணாதீங்க. உங்களுக்கு முடியலன்னா முடியலன்னு உண்மையை சொல்லுங்கள், அதுதான் உங்களை வாழ வைக்கும். எந்த ஒரு பிரச்சனையிலையும் உங்களை மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்கள், அது தெரியாமல் நீங்கள் போய் சூழ்நிலையில் போய் மாட்டிக்கிறீங்க. குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க, ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸ்க்காக உழைக்கிறீங்க, உங்கள் மேலதிகாரிக்காக உழைக்கிறீங்க, குடும்பத்தில் கணவன் மனைவிக்காக உழைக்கிறீங்க, பெற்றவங்களுக்காக உழைக்கிறீங்க, பிள்ளைங்களுக்காக உழைக்கிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு நிமிஷம் ஒதுக்கி லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணுங்க தனுசு ராசி நேயர்களே. அப்போ தான் வாழ்க்கையில் நல்ல லெவலுக்கு கண்டிப்பாக வர முடியும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் நீங்கள் மேலே வந்தே ஆகணும். நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோக்கு எவ்வளோ மேலே நல்லா வரீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளோ சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை மிக மிக பிரகாசமாக இருக்கும். எல்லாருமே உங்களை எப்படி தெரியுமா யூஸ் பண்ணிக்கிறாங்க? உங்களை ஆயுதமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்கள் பேச்சு, உங்கள் அறிவு, உங்கள் செயல் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களை வீழ்த்திடுறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, அன்பால் வீழ்த்திடலாம். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட இருக்கிற சமயோசிதமும் நுணுக்கங்களும் திறமைகளையும் கண்டிப்பாக பயன்படுத்திப்பதற்காக உங்கள்கிட்ட நடித்து பழகுறாங்கன்னே சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க ஏழையோட குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட சரி, ஏழையாக பிறந்திருந்தாலும் சரி, தன்னுடைய லெவல், தன்னுடைய கெப்பாசிட்டி தனிப்பட்ட முறையில் பெரிய ஆளாக வருவாங்க. அப்படி பெரிய ஆளாக இருக்கிறவங்கள்ட்டேருந்து ஒரு பர்ஸை பிடுங்கிக்கிட்டீங்க, நடுத்தெருவில் விட்டால் கூட தன்னுடைய சொந்த கையை ஊனி மேலே வரத்துக்கான திறமை இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பலமானவர்கள். ஆனால் முட்டாள் மாதிரி அடுத்தவங்களை நம்பி வாழணும்னு நினைப்பாங்க. இவர்களை நம்பி ஒரு பெரிய கூட்டத்தையே சமாளிக்கலாம். இவங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு போருக்கே போகலாம். இவங்களை நீங்கள் கூட வச்சுருந்தீங்கன்னா அவ்வளவு லாபம். அதனால தான் இவங்களை எல்லாரும் செல்ஃபிஷாக யூஸ் பண்ணிப்பாங்க. அதுவே தெரியாமல் நம்மளை அன்பாக பாசமாக கூப்பிட்றாங்கன்னு நம்பி ஏமாறுறவங்க இவங்க தான். என்ன கையில் இருக்கோ அதை வச்சு வாழணும்னு நினைப்பாங்க.
தன்னுடைய குடும்பமும் சரி தானும் சரி இருக்கின்றதை வைத்து வாழ வேண்டும் என்கின்ற மனநிலை உடையவர்கள். இன்னொரு விஷயம் சொல்கிற தனுசு ராசினியர்களே, உங்களை நல்லா புகழ்கிறாங்க, பாராட்டுறாங்க, பேசுகிறாங்கன்னு ஏமாந்துடாதீங்க. நீங்கள் போனப்புறம் உங்களை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. என்றைக்குமே உங்களை புகழ்ந்து பேசுபவர்களை நம்பாதீர்கள். மாதிரி வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரனாக இருப்பீங்க. ஒரு வேலை கிடைக்கிறது தனுசு ராசிக்கு மிக மிக சவாலாக இருக்கும். கிடைச்ச வேலையை கரெக்டாக யூஸ் பண்ணிப்பீங்க. எந்த இடத்திலும் எந்த சிக்கல்லையுமே தவறை செய்த மாட்டீர்கள். ஒரு அலுவலகத்தை கட்டிக்கோப்பாக கொண்டு போகிறது உங்களால் மட்டும் முடியும். ஒரு தனுசு ராசினியர்கள் நம்ம ஒரு ஆஃபீஸில் வச்சுருந்தோம், வேலைக்கு வச்சுருந்தோம்னா நீதி, நேர்மை, நியாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உண்மை இருக்கும். அதே நேரத்தில் விட்டு கொடுத்த சகிப்புத்தன்மை இருக்கும். ஒரு மாதம் லேட்டாக சம்பளம் கொடுத்தா கூட உண்மையாக வேலை பார்ப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் எதிர்பார்ப்பார்கள். நியாயத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். நீங்கள் முக்கியமாக ஒரு 3 விஷயம் தெரிஞ்சுக்கணும் தனுசு ராசினியர்களே. இந்த 3 விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக இதுதாங்க ரகசியம், பரம ரகசியம். உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய ஒரு மாறுதலை, அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், முக்கியமாக தனுசு ராசி நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாகட்டும். ராசியுடைய இந்த குணங்களில் முதல் குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வயசுக்கும் ஒரு ஒரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடச்சிட்டே இருக்குங்க. உங்களுடைய ஒவ்வொரு வயதிலும் ஒரு அனுபவம் உண்டாகும். இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நெகட்டிவ் அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். நீங்கள் முகத்துக்கு நேராக கோவப்பட்டுருவீங்க. மனசில் என்றைக்குமே எதையுமே வச்சுக்காம ரொம்ப ஓப்பனாக பேசக்கூடிய கேரக்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக இருக்கும். ஸோ இந்த 2 விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 10 வயசு ஆயிருச்சு அப்படின்னா 10 வயசுக்கு உண்டான மெச்சூரிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். 20 வயசு 30 வயசு போக போக தான் உங்களுக்கு அந்த அனுபவம் அப்படிங்கிற பாடம் கிடைக்கும். அதே நேரத்தில் எந்த ஒரு செயலையும் நீங்கள் முகத்துக்கு நேரம் அடுத்தவங்கள்ட்ட சொல்லிடுறீங்க, கோவத்தை காட்டிடுறீங்க, எக்ஸ்பிரஷன் கொடுத்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் அதுதான், அதை மாற்றவே முடியாது. அது இது ப்ளஸ்ஸும் ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல நெகட்டிவாகவும் இருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், இப்போ ரெண்டாவது விஷயம், ஒவ்வொருவருக்கும் ஒரு விஷயம் ரொம்ப லேட்டாக கற்றுக்கிட்டு அதை தெரிஞ்சு பேசுறதுங்கிறது ரொம்ப லேட்டாகும். ஆனால் அந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக உள்வாங்கிப்பாங்க. உள்வாங்கிக்கிட்டு அதை பற்றி அவங்க பேசுகிற விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதில் சொல்கிற விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முதிர்ச்சியானவர்கள், அதே அனுபவம் மிக்கவர்கள் அப்படிங்கலாம் இருப்பாங்க. அதாவது தனுசு ராசிக்காரங்கள்ட்ட நம்ம ஒரு அட்வைஸ் கேட்கும் போதும் சரி, தனுசு ராசிக்காரங்கிட்ட ஒரு பிரச்சனையை சொல்லும் போதும் சரி, அவங்க கொடுக்கக்கூடிய பதில் நமக்கு மிகவும் திருப்தியாக இருக்கும். ஸோ தனுசு ராசியை ஒரு அட்வைசர் ரோலில் வச்சுக்கிறது என்றைக்குமே லாபம். இதை நீங்கள் கடைபிடிக்கிற நீங்கள் உங்களுக்கு உண்டான வாழ்க்கையிலும் சில முடிவுகளை யோசித்து செயல்படுங்கள். யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு கேட்காதீங்க. உங்களுக்கு இண்டிவிஜுவல் பவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்கள் நினச்சிங்கன்னா எதையும் சாதிக்கக்கூடிய அளவுக்கு தன்மை உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், இறுதியான விஷயம், அதாவது வாழ்க்கையில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வாழ்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். என்னைக்கான ஒரு நாள் லைஃப் சரியாயிடும், என்னைக்கான ஒரு நாள் பிரச்சனை முடிஞ்சிடும், நம்ம என்னைக்கான ஒரு நாள் நல்லா வந்துருவோம்னு நினைக்கிறீங்களே, இதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இந்த விஷயந்தான் உங்களுக்கு ரகசியம், பரம ரகசியத்தில் முக்கியமான விஷயம். இலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிர்ணயிக்க கற்றுக்கோங்க. அந்த இலக்கை நோக்கி ஓடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏன்னா பாக்யஸ்தானாதிபதி அப்படிங்கிற விஷயத்துல உங்களால் ஒரு இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது ரொம்ப நிதர்சனமான உண்மைங்க. ஸோ தனுசு ராசினியர்கள் இந்த 3 பாயிண்ட்டை ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டான சில ரகசியம், பரம ரகசியம் விஷயத்த சொல்ல போகிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாகவும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.